உலக தமிழர்களின் உள்ளங்களின் உயிர் தோழன் நமது சுதேசி முரசு.
வணக்கம். இன்றைக்கு நமது சுதேசி முரசு செய்திகளுக்கு இன்றைக்கி வாரந்தோறும் ஒரு தமிழக மக்களினுடைய நிலைமை பற்றியும் கலாச்சாரத்தை பற்றியும் பண்பாடுகளை பற்றியும் சமூக ஆர்வலர்களிடம் தெரிஞ்சுக்குவோம். அதே போல் இந்த வாரம் தமிழகத்தில் உள்ள கட்சிகளினுடைய நிலைமை என்ன, நிலைப்பாடு என்ன என்பதை சமூக ஆர்வலர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க.
வணக்கம்.
அதிமுக வசம் உள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவனுடைய தங்க கவசம் அரசியல் பின்னணி என்ன?
வணக்கம். சுதேசி முரசு செய்தி நிறுவனத்திற்கு என்னுடைய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்தில் சசிகலா அவருடைய அறிவுறுத்தலின்
முன்னாடி வாங்க, கொஞ்சம் முன்னாடி.
பெயரில் தேவ சமுதாயத்தை ஒருங்கிணைக்க வேண்டும், அதன் வாயிலாக தேவரின ஓட்டுக்களை முழு அளவிலே நாம் பெற வேண்டும் என்பதற்காக தமிழகத்தின் முன்னோடி தேவர் பெருமானாருக்கு தங்க கவசம் அதிமுகவால் அதிமுகவினுடைய கட்சியின் மூலமாக வழங்கப்பட்டது. அது அவர் இறப்பிற்கு பிறகு நம்முடைய முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர்கள் காலத்திலே, அப்பொழுது ஒபிஎஸ் அவர்கள் துணை முதல்வர் இருந்தார். அப்பொழுதெல்லாம் நன்கு அந்த விஷயங்கள் அப்படியே தொடர்ந்தன. ஆனால் ஓபிஎஸ்னுடைய அந்த விலகலுக்கு பிறகு மக்கள் மத்தியிலே இது எப்படி வரும் என்ற நிலைப்பாட்டை இருந்தது. அதிமுக அணியால் அவர் அதிமுக அணியால் விலக்கப்பட்ட பிறகு தேவருக்கு சிறப்பு செய்ய வேண்டும் என்றால் எடப்பாடியையே நம்பியிருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. எடப்பாடி கவுண்டர் என்ற முறையிலே ஒரு ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு வழங்கக்கூடிய விதத்திலே இல்லை. அது ஓபிஎஸ் பண்டைய நாட்களிலே பொருளாளராக இருந்த பொழுது அந்த அமைப்பிற்கு அவர் தலைமை தாங்கி அந்த தங்க கவசம் அவர் எடுத்து வந்து அன்று தேவர் ஜெயந்தி என்று அவருக்கு அணிவிக்கப்பட்டது. அந்த நிகழ்வு தமிழகத்திலே தேவர் இனத்தை புறக்கணிப்பது போல இருந்ததாக சொல்லி அதற்கு ஒப்பான வெள்ளி கவசத்தை ஓபிஎஸ் அணியால் வழங்கப்பட்டுள்ளது. இது எப்பொழுதுமே இந்த தேவரின பெருமக்கள் மிகவும் வருந்தக்கூடிய நிகழ்வாகவே நான் கருதுகின்றேன். தேவரினத்திலே பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பெரிய தனவந்தர்கள் உள்ள ஒரு பெரிய அமைப்பாகவே இருக்கின்றது. ரியல் எஸ்டேட், ஃபைனான்ஸ் போன்று பல்வேறு விதங்களிலே இருக்கிறார்கள். அங்கே எந்த ஒரு கட்சிக்கும் நாம் இடமளிக்காமல் தேவர் பெருமகனாருக்கு இங்கே முப்பெரும் அந்த கள்ளர் மறவர் அகமுடையர் இவர் முப்பெரும் இனமும் சேர்ந்து அவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு நன்கொடையை திரட்டி அந்த நன்கொடையினாலேயே எந்த ஒரு கட்சிக்கும் அப்பாற்பட்டு தேவர் பெருமகனாருக்கு ஒரு தங்க சிலை வைத்தால் அது மிக மிக வரவேற்கக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு முக்குலத்தை சேர்ந்தோரும் ரூபாய் 1 முதல் அவர்களால் எவ்வளவு தர முடியுமோ அந்த அளவிற்கு செலுத்தினால் அவருடைய முழு உருவத்திற்கான தங்கத்தாலேயே செய்து முடிக்கலாம். ஆகவே இது அரசியல் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு அந்த தேவர் பெரின மக்கள் தங்களுக்குள்ளான அந்த அமைப்பிற்கே பணம் செலுத்தி தங்க எப்பொழுதுமே தேவர் திருமகனாருக்கு தங்க கவசம் அணிவித்தால் அது இந்த அரசியல் கட்சிகளுக்கு அப்பால் இருக்கும். அது என்னமோ அதிமுக மட்டுமே தேவர் பெருமகனாரை வாழ்த்துவது போல இருக்கின்றது. இந்த நிகழ்வு மாற வேண்டும். இதன் வாயிலாக நாம் சொல்லிக்கொள்வதெல்லாம் தேவர் பெருமானருக்கு முழு உருவச் சிலை தங்கத்தாலே செய்து முடித்தால் மிகப்பெரிய வரவேற்கக்கூடிய நிகழ்ச்சியாக இருக்கும். இதை கண்டுகளிக்கக்கூடியவர்களெல்லாம் பார்த்து இதற்குரிய திட்டங்களை முன்வரைவு செய்து அதன் வாயிலாக அந்த அமைப்பிற்கே நிதியுதவி வழங்கினால் அது மென்மேலும் சிறப்புறும். அவர் கட்சிக்கு அப்பாற்பட்டு, இனத்திற்கு அப்பாற்பட்டு, மொழிக்கு அப்பாற்பட்டு அவருடைய குரல் இந்திய முழுவதுக்கும் ஒலிக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம்.